அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா gurupeyarchi பலன்கள். gurupeyarchi பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன ராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற gurupeyarchi எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 மற்றும் 10ஆம் அதிபதியாக வருவார். இப்போ 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் குரு இருக்கார். வர்ற மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு 10:36க்கு வந்து பார்த்திங்கன்னா gurupeyarchi நடக்கும். அதாவது 12ஆம் இடத்துல இருக்க குரு வந்து உங்கள் ஜென்ம ராசி, உங்கள் ராசி மேலேயே வருவார். சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிரகம், ஒரு இயற்கை சுபகிரகம். உங்கள் ராசிக்கு வந்து 7ஆம் அதிபதி அவர் தான், 10ஆம் அதிபதி அவர் தான். இப்போ உங்கள் ராசி மேலே வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க, ஒரு ஒளி கிரகம், ஒரு வெளிச்சமான கிரகம் உங்கள் மேலே வரப்போகுது. உங்கள் வெளிச்சமான கிரகம் உங்கள் உடம்பு மேலே படப்போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா ராசிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம சந்திரன் சொல்கிறோம். சந்திரன்னா உடல். அப்போ சந்திரன் மேலே குரு வர்றதுனால ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தில் இருக்க போகிறீங்க, நல்ல ஒரு வெளிச்சத்தை பார்க்க போகிறீங்க. உங்கள் கஷ்டங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக போகுது. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த gurupeyarchi உங்களுக்கு நிச்சயமாக எல்லா மிதுன ராசினியர்களுக்கு அமையும். இப்போ வந்து பாருங்கள், குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு விரயமாக கொடுத்துருப்பாரு, சுப விரயமாக இருந்திருக்கும். ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா செலவு மேலே செலவாக போயிட்டு இருந்திருக்கும். அப்போ இப்போ வந்து உங்கள் ராசி மேலேயே குரு வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறது ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய gurupeyarchiயாக நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே வந்து குரு வந்து 2, 5, 7, 9, 11 இந்த இடத்துக்கு, இந்த 5 இடத்துக்கு வந்தால் தான் ஒரு நல்ல ஒரு குரு பெயர்ச்சியாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மற்ற அமைப்பெல்லாம் gurupeyarchi வந்து பார்த்திங்கன்னா கெட்டதான் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. குரு வந்து ராசியில் இருக்கிறது நல்லது, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு சுபகிரகம் உங்கள் மேலே அந்த ஒளி வந்து உங்கள் மேலே படுது. அப்போ என்ன பண்ணுவார் அவர்? கெடுதல் பண்ண முடியாமல், அதாவது கெடுதல் பண்ண விடாமல் தடுப்பார் அவர். கெடுதலான விஷயங்கள் உங்களுக்கு இருக்காதுங்க. அப்போ கவலையப்படாதீங்க, சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயமா நல்லபடியாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அமையும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும். என்ன காரணம்னா உங்கள் ராசியில் இருக்க குரு ஏழாம் பார்வை, நேரடியான பார்வை ஏழாம் பார்வையாக பார்த்துருவார். திருமணமே ஆகாமல் இருக்க மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் நடக்கும். கூட்டு தொழில் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். பிரிஞ்சு கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. நிறைய நல்ல நண்பர்கள் ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு வட்டாரமே உங்களுக்கு நல்ல ஒரு நண்பர்கள் உங்களுக்கு நிறைய பேர் அறிமுகமாக போகிறாங்க. ஏன்னா பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க நண்பர்கள் கூட இருக்கணும்னு நினைப்பீங்க. சுற்றி யாரோ உங்கள் கூட இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. எப்போயுமே நீங்கள் தனித்து செயல்பட மாட்டீங்க. ஏன்னா உங்கள் ராசி சின்னமே இரட்டையர்கள்.
அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தனித்து செயல்பட மாட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. யாரோ ஒருத்தர் கூட இருக்கணும், ஒரு ஃப்ரெண்டு கூட இருக்கணும், ஒரு நல்ல நண்பர்கள் கூட இருக்கணும்னு நினைப்பீங்க. இப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கறனால நிச்சயமாக நல்ல நண்பர்கள், ஒரு நல்ல ஒரு காலகட்டம்னு சொல்லாங்க. நிறைய நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அமையும் இந்த காலகட்டங்கள். உங்கள் நட்பு வட்டாரம் பெருசாகும். இதெல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு வளர்ச்சி, அபாரமான வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? நீங்கள் லவ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்கும். அரேஞ்ச் மேரேஜுக்காக ட்ரை பண்ணி நீங்கள் நிறைய வரன் தேடிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அது குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. திருமணம் ஆனவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். இந்த குரு பெயர்ச்சியிலே வந்து பாருங்கள், திருமணம் ஆனவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சடனாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு புத்திர தடங்கள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். பூர்வீக சொத்து இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் பூர்வீக சொத்து கிடைக்காம இருந்திருக்கும். அப்படியே பூர்வீக சொத்து ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், ஆனால் உங்களுக்கு கைக்கு வந்திருக்காது. இந்த காலகட்டங்களில் பூர்வீக சொத்து உங்களுக்கு நிச்சயமாக அமைய போகுது. உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை விலக போகுது. உங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம், தெய்வ அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? தடங்கள் விலகக்கூடிய, அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு gurupeyarchi தான் இந்த gurupeyarchi. நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்குங்க, அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு சனி வேறு 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கார், ராசிக்கு 10ல் சனி இருக்கார். இப்போ குரு உங்கள் ராசி மேலே வந்து ஒரு ஒளி கிரகம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு உங்களுக்கு. புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமணம் நடக்கும், நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும், அதிர்ஷ்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு. அப்போ 9ஆம் பார்வையை உங்களுக்கு குரு வந்து பார்க்குறதுனால தந்தையோட ஆதரவு கிடைக்குங்க. தந்தை மூலமாக சில உதவி கிடைக்கும். நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, பூர்வீக சொத்து, அந்த தந்தையோட பூர்வீக சொத்து உங்களுக்கு கைக்கு வரும். அப்பாவோட சொந்தக்காரங்களுக்கும் உங்களுக்கும் அப்பாவுக்கும் ஆகாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டமெல்லாம் இதெல்லாமே உங்களுக்கு சரியாகும். உங்களுக்கு யாரும் உங்களை புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பாங்க. பிரிஞ்ச உறவினர்கள் உங்களுக்கு ஒன்று சேருவாங்க, பிரிஞ்ச நண்பர்கள் உங்களுக்கு ஒன்று சேருவாங்க. இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். வெளிநாடு போகிறது, வெளிமாநிலம் போகிறது, பிடிச்ச இடத்துக்கு நீங்கள் பிடிச்ச இடத்துக்கு போய் வேலை செய்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதேமாதிரி சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு பணம் வரும். இந்த காலகட்டங்களில் பணம் வரக்கூடிய காலகட்டம் தான் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதிர்ஷ்டம் என்ன? நல்ல வேலை கிடச்சிரும், வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். எதிர்பாராத விஷயமா உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு சடனாக உங்களுக்கு திருமணம் நடந்துடும். அதேமாதிரி நல்ல புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடச்சி ப்ரொமோஷன், இந்த மாதிரி அத்தனை விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இதெல்லாமே தான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறது. சரிங்களா? லக்கே இல்லைங்க சார், உங்களுக்கு அதிர்ஷ்டமே கிடைக்கல, அதிர்ஷ்டம் இல்லாமல் நாங்கள் தவிச்சிட்டு இருக்கோம், அடுத்தவங்களுக்கெல்லாம் கிடைக்குது, ஆனால் நாங்கள் எவ்வளவோ உழைக்கிறோம், எவ்வளோ திறமை வச்சுருக்கோம், ஆனால் நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த gurupeyarchi மூலமாக நிறைய அதிர்ஷ்டம் கிடைச்சி நீங்கள் நல்லா இருக்க போகிறது சந்தேகமே கிடையாது. நல்லா இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? பாஸ்போர்ட் இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பாஸ்போர்ட் கிடச்சி நீங்கள் வெளிநாடு போகிற மாதிரி வரும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குற மாதிரி வரும். படித்த படிப்புக்கு வேலை கிடச்சிரும் உங்களுக்கு. வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், பதவி உயர்வு, சேலரி இன்க்ரிமெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அந்த gurupeyarchi உங்களுக்கு கண்டிப்பாக கெடுக்கவே கெடுக்காது.
சரிங்களா? உங்களுக்கு புத்திர பாக்கியம், திருமணம், அதே மாதிரி அதிர்ஷ்டம், இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சியாக தான் உங்களுக்கு இந்த ராசியில் இருக்க குரு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, 2020, 21, 22 படாத பாடு பட்டீங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. ஒரு சில பேர்த்துக்கு வாழ்க்கையே நரகமாக போயிட்டுருங்க சார், நிம்மதி இல்லை, எதை தொட்டாலும் தோல்வி தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இப்போ உங்கள் ராசியில் குரு வர்றதுனால உங்கள் சந்திரங்கிறது உடல், அப்போ உங்கள் கூட ஒரு ஒளி கிரகம் இருக்கிறனால நிச்சயமாக எதையும் சமாளிக்கிற மாதிரி வரும். மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும், மனசில் ஒரு தெம்பு கிடைக்கும்னு சொல்லலாம், ஒரு உத்வேகம் கிடைக்கும், குழப்பம் இருக்காது, தெளிவாக டிசிஷன் எடுப்பீங்க. ஏன்னா ஒரு நல்ல ஒரு கிரகம் உங்கள் ராசியில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஒளி கிரகம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழப்பத்தை கொடுக்காது, தெளிவாக உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். என்ன செய்கிறீங்களோ எது செய்கிறீங்களோ அதை உங்களால் சிந்திச்சு கண்டிப்பாக உங்களால் செயல்பட முடியும். அந்த குழப்பமோ தடுமாற்றமோ அந்த மன உளைச்சலோ அந்த பிரச்சனைகளோ கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. பயன்படுத்திக்கிங்க. ஒரு அருமையான குரு பயிற்சி உங்களுக்கு. உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணுங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம ரொம்ப முக்கியம். எல்லா ஜாதகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா குரு ஒரே அமைப்பில் இருக்குன்னு சொல்ல முடியாது, சரிங்களா? ஏன்னா ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தால் தான் பணக்காரனாக முடியும். ஏன்னா குருங்கிறது பணத்தை கொடுக்குற கிரகம், அதனால தான் தனக்காரகன்னு சொல்கிறாங்க. குரு ஒரு ஜாதகத்தில் கெடக்கூடாது, அஸ்தமனம் ஆகக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகுடைய சனியோடைய எல்லாம் குரு சேரவே கூடாது. உங்களுக்கு ராகுடைய சனி சேர்ந்துட்டோன்னா கெட்ட கிரகம் நல்லவங்களாக மாறிடுவாங்க, இந்த சுப கிரகம் வந்து பாவியாக மாறிடுவாங்க, கெட்டவராக மாறிடுவார் குரு. அப்போ குரு பங்கம் இல்லாமல் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க தான் ஒரு நல்ல ஒரு சொகுசு வாழ்க்கையும் ஒரு ஆடம்பர வாழ்க்கையும் ஒரு லக்ஸூரியான ஒரு வாழ்க்கையும் இந்த பிறவியில் அனுபவிக்கிறாங்க. குரு கெடவே கூடாது. ஏன்னா தனத்தை கொடுக்குற கிரகம் குரு தான், தங்கத்தை கொடுக்குற கிரகம் குரு தான், புத்திர பாக்கியம் அதே மாதிரி புத்திரக்காரகனும் உங்களுக்கு குரு தான், சரிங்களா? குரு வந்து கெடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு எப்படி இருக்கார், வக்ரமாக இருக்காரா, நீச்சமாக இருக்காரா, கெட்டு போயிட்டாரா, பாவகிரகங்களோட சேர்ந்துருக்காரா, இல்லை அஸ்தமனம் ஆயிருக்காரான்னு பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நடக்காது. இப்போ நான் சொன்ன மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பலன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு செட் ஆகும். உங்களுக்கு அப்படியே ஒரு சில பேர்த்துக்கு நான் சொன்னது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். என்ன காரணம்? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லைன்னு அர்த்தம். பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி உங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக, உங்களுக்கு நல்லது செய்ய போதா கெட்டது செய்ய போதா, இது பார்த்தா தான் உங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, உங்கள் லைஃப் எப்படி போகும், உங்களுக்கு நல்லது நடந்துகிட்டு இருக்கா கெட்டது நடந்துகிட்டு இருக்கா, இது எல்லாமே நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா கிரகங்கள் தான் மனுஷன் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் உங்களுக்கு சில சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அது அந்த கிரகங்கள் தான் உங்களுக்கு காரணமாக அமையும், சரிங்களா? ஏன்னா தசாபுத்தி தான் ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கும். ஒரு நேரம் நல்லா இருக்கா, அவங்க ஜாதகத்தில் கிரகங்கள் வந்து இப்போ சாதகமாக இருக்குன்னு அர்த்தம். நேரம் நல்லா இல்லைன்னா ஜாதகம் வந்து சரியில்லைன்னு அர்த்தம். ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும். எவ்வளோ உழைச்சாலும் எவ்வளோ திறமை எஃபர்ட் போட்டாலும் திறமை இருந்தாலும் அவங்களால முன்னேற முடியாமல் போயிடுது. நேரம் சரியில்லைன்னு அப்படி தாங்க நடக்கும். நேரம் நல்லா இருந்துச்சுன்னா திறமை இல்லாமல் இருந்து அறிவு இல்லாமல் இருந்து ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அது நேரம் நல்லா இருக்கக்கூடிய அந்த அமைப்பு, சரிங்களா? உங்கள் நேரம் ஜாதகத்தில் நல்லா இருக்கா இல்லை கெட்டு போயிருக்கா, கிரகங்கள் கெட்டு போயிருக்காங்களா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன, என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா mirugasirisham, thiruvathirai, punarpoosam இந்த 3 நட்சத்திரத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. உங்கள் வயசு என்ன, இப்போ என்ன போயிட்டுருக்கு, இதை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.